வணக்கம் நண்பர்களே, எங்கள் சேனலில் உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய பயணத்தில் நாம் செல்வது காஞ்சிபுரத்தில் உள்ள மிகவும் புனிதமான குமரக்கோட்டம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு. முருகப்பெருமானின் அருள் நிரம்பிய இந்த தலம் பண்டைய வரலாறு, ஆன்மீக கதை, பக்தர்களின் நம்பிக்கை என அனைத்தையும் தன்னகத்தை கொண்டுள்ளது. இந்த வீடியோவை முழுமையாக பார்க்க மறக்காதீர்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. மேலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோடு இணைந்திருங்கள். கோவிலின் வரலாறு. காஞ்சிபுரம் உலகமே அறிந்த மோட்சபுரி. இங்கு விஷ்ணுவுக்கும் சிவனுக்கும் சக்திக்கும் ஏராளமான கோவில்கள் உள்ளன. அதே போலவே முருகப்பெருமானுக்கும் தனியான இடம் வழங்கப்பட்டுள்ளது. அதுதான் குமரக்கோட்டம். இங்கு முருகன் பிரம்மாவை சிறை வைத்த கதை சம்பந்தமாக மிகவும் புகழ் பெற்றார். ஸ்கந்த புராணத்தின்படி ஒருமுறை பிரம்மதேவன் தவறான முறையில் வேதங்களை உச்சரித்தார். அதனால் அதனை பார்த்த முருகப்பெருமான் அவரிடம் ஓம் என்ற பரம மந்திரத்தின் அர்த்தம் என்னவென்று கேட்டார். பிரம்மா சரியான பதில் சொல்ல முடியவில்லை. உடனே முருகன் அவரை சிறை வைத்தார். அதற்கு பின் இயற்கை சட்டமும் யாக யக்ஞங்களும் பிரபஞ்ச ஓட்டமும் பாதிக்கப்பட்டன. அதனால் உலகமே குழப்பத்தில் விழுந்தது. அப்போது சிவபெருமான் பிரம்மாவை விடுவிக்க முருகனை நோக்கி வந்தார். ஆனால் முருகன் தன் நிலைப்பாட்டில் உறுதியுடன் இருந்தார். அதற்கு பிறகு சிவபெருமான் முருகனிடமே பிரம்ம ஞானம் கற்றுக்கொண்டார். இந்த அற்புத சம்பவம் நடந்த இடமே குமரக்கோட்டம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது குமரன் இருந்த இடம் என்பதே அதன் பொருள். கோவிலின் கட்டடக்கலை. இந்த கோவில் சோழர்களின் பாணியில் கட்டப்பட்டுள்ளது. முக்கிய ராஜகோபுரம் உயரமாகவும் அழகாகவும் திகழ்கிறது. சன்னதிக்குள் நுழைந்தவுடன் சுப்பிரமணிய சுவாமி ஒருமையான சிலை பக்தர்களின் கண்களை கவர்கிறது. கோவிலின் பிரகாரங்களில் பல தெய்வங்களின் சன்னதிகளும் சிற்பங்களும் உள்ளன. குறிப்பாக வேல், புலி வாகனம், மயில் வாகனம் என முருகனின் அடையாளங்கள் அழகாக பொறிக்கப்பட்டுள்ளன. பெருமானின் சிறப்புகள். இங்கு சுப்பிரமணிய சுவாமி பிரம்மஸ்தாசா என்ற பெயராலும் போற்றப்படுகிறார். இங்கு வழிபடும் பக்தர்கள் குறிப்பாக கல்வியில் சிறப்பிக்கவும், அறிவாற்றல் பெறவும், வேத ஆகமங்களில் தேர்ச்சி பெறவும் ஆசிர்வதிக்கப்படுவார்கள். திருமணம் தாமதமாகும் பெண்கள் வேல் வழிபாடு செய்து பிரார்த்தனை செய்தால் விரைவில் நல்ல வரன் கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை. தொழிலில் முன்னேற்றம், குடும்பத்தில் ஒற்றுமை, குழந்தை பாக்கியம் ஆகியவற்றிற்கும் இந்த தலம் சிறப்பாகும். திருவிழாக்கள். தாய்ப்பூசம் மிகப்பெரிய விழா. அப்போது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காவடி ஏந்தி முருகனை வழிபடுகிறார்கள். ஸ்கந்த சஷ்டி சூரபத்மனை வென்ற பெருமையை கொண்டாடும் நாள். அப்போது கோவிலில் சூரசம்ஹாரம் நடந்த மகா அருளை வழங்குகிறார். பங்குனி உத்திரம் முருகனின் திருமண நாள் விழா மிக விமரிசையாக நடைபெறும். மாதந்தோறும் கிருத்திகை, சாஸ்தி ஆகிய நாட்களிலும் பெருமான் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் புரிகிறார்.
பக்தர்களின் அனுபவங்கள். இங்கு முருகனை தரிசிப்பதால் அறிவு மேம்படும், சுயநம்பிக்கை உயரும், எதிரிகள் விலகி வாழ்வில் வெற்றி கிடைக்கும். பிரம்மஸ்தாசா என்ன வழிபடுவதால் வாழ்க்கை நோக்கங்கள் தெளிவடையும் என்று நம்பப்படுகிறது. இடம் மற்றும் செல்லும் வழி. கோவில் காஞ்சிபுரம் நகரின் மைய பகுதியில் அமைந்துள்ளது. சென்னை, திருவள்ளூர், வேலூர் போன்ற இடங்களிலிருந்து பஸ், ரயில் வசதி உண்டு. சென்னை காஞ்சி சாலையில் பல பக்தர்கள் காரில் அல்லது பஸ்ஸில் வந்து தரிசனம் செய்கிறார்கள். இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த குமரக்கோட்டம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு ஒருமுறை சென்றால் வாழ்க்கையில் அறிவும் ஆனந்தமும் கிட்டும் என்பது உறுதி. நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் எழுதுங்க.